வணக்கம். இன்றைக்கி spicy paneer pulav செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பன்னீர் மேரினேஷன் செய்யலாம். நானூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா இப்போது மேரினேஷன் செஞ்சிடலாம். லேசாக தண்ணி தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். பேன் சூடாயிடுச்சு. மேரினேட் செய்திருக்கிற பன்னீர் இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடலாம். மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இப்போது பன்னீர் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதுமானது. அதிகமாக நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம், ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரப்பரி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பன்னீர் நம்ம எடுத்துடலாம். இப்போ குக்கர் எடுத்துருக்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு இன்ச்சு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு எல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமே ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வேகிறதுக்கு இப்போது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்குறோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கோம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி நறுக்கின கொத்தமல்லி. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடவோ இல்லைன்னா கம்மியாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு அளவுக்கு பாஸ்மதி அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு இப்போ நம்ம சேர்த்துருக்குறோம். அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்னேகால் கப்பு தண்ணி சேர்க்குறோம். நம்ம இப்போ ரெண்டு கப்பு அரிசிக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீர் எடுத்து சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம்.
மெதுவாக ரொம்ப ஜென்டிலாக வந்து மசாலா கூட இந்த பன்னீரை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுக்க போகிறோம். ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ எடுத்தாச்சு. மெதுவாக சாதத்தை வெளியில் எடுத்து பார்க்கலாம். நல்ல உதிரியாக வந்திருக்கு. நல்ல சுவையான ஸ்பைசி பன்னீர் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.